கரூர் தான்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சுவாமி சேஷ வாகனத்தில் திருவீதி உலா காட்சியளித்தார். கரூர் மாவட்டம் தான்தோன்றிமலை பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ பகவதியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த வாரம் கம்பம் போடும் நிகழ்வுடன் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று முத்துமாரியம்மன் சேஷ வாகனத்தில் திருவீதி உலா காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் முத்துமாரியம்மனுக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலய மண்டபத்தில் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்ற பின்னர் சேஷ வாகனத்தில் சுவாமியை கொலுவிருக்க செய்தனர். அதைத் தொடர்ந்து மேளதாளங்கள், தாரத்தப்பட்டைகள், வான வேடிக்கையுடன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட முத்துமாரியம்மன் சேஷ வாகன திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. கரூர் தான்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சேஷ வாகன திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் வழியெங்கிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஊர் கொத்துக்காரர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.